மூணு.
நீங்கள்
அல்ல இல்லை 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ
தெரியுற மாதிரி
சும்மா கை கிட்ட வைங்க, அவ்வளோ.
எடு. ஆ இப்போ வைங்க, ஒவ்வொருத்தரும் வைங்க.
ஓகேவா?
ஆ ஓகே, அப்படி ஒவ்வொரு ஆளாக போடுறீங்க. மூணு. ஆ
நல்லா இந்தாங்க தம்பி, நீங்கள் நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க.
வாங்க வாங்க வாங்க
என்ன பண்ண எப்படி
மாமா, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க மாமா,
ஆ வைங்க வைங்க.
வாங்க வாங்க வாங்க, இங்கிட்டு வாங்க, எந்திரிங்க மாமா.
ஆ கொடுங்க.
இந்த முதல்ல வர வேண்டிய லேட்டாக
வாங்க அண்ணா வாங்க, நல்லா இருக்கீங்களா? பண்ணுங்க பண்ணுங்க.
கிட்ட வாங்க.
விளக்கு ஏற்றுறது தானே, நல்ல விஷயம் தானே.
அவ்வளோதான். ஆ ஓகே, பிடிச்சிருங்க. அடுத்து வாங்க.
அடுத்து நீங்கள் வாங்க.
நான் இங்கே
வாங்க.
முருகேசன்.
தீப்பெட்டி.
அங்கே இருக்கு. இங்கே இருக்கு.
ஓகே,
முருகேசு
கையில் கையில். ஆ பிடிச்சிருங்க.
முருகேசன்
இன்னும்
இந்த ஆரம்பிச்சிட்டாரு.
சரி, எல்லாம் அப்படி கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கோமா.
இல்லை, இப்போ ஒரே ஒரு ஸ்டில்லு.
மாமா இங்கே
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அன்வர் சார் ஆள் கொஞ்சம் இப்படி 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 சும்மா இப்படி கிட்ட வாங்க, விளக்கேற்றுறதுக்கு.
போயிட்டாப்லையா?
ஏய் நீங்களும் வாடா அண்ணா, நீங்கள் வாங்க, நீங்கள் சென்ட்ரு வாங்க.
நீங்கள் வாங்க, நீங்கள் பக்கத்தில்,
ஏய் அவரேங்க, நீங்கள் வாங்க.
நீங்கள் பக்கத்தில், நீங்கள் பக்கத்தில், நீங்கள்
ஆ அப்படியே.
வாங்க பிரியா.
வாங்க வாங்க.
ஆ அப்படியே இருங்க.
தம்பி, ஆ தம்பி ஓகே, அப்படி வந்துருங்க.
ஆ இப்போ வந்து இந்த கிளாப்பை இவருக்கு நேராக இப்படி.
ஓகே.
ஆ இதான் அமைப்பு. அப்படியே நில்லுங்க, கரெக்டாக இருக்குது.